ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்திருக்கக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே இந்த ஏப்ரல் மாதம் இனிமையாக இருப்பதற்கு செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கட்டாயமாக அந்த விஷயத்தை யூகித்து கூட பார்க்க முடியாது. இப்படி யூகிக்க முடியாத விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது, எதிர்காலத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா கட்டாயமாக அது ஜோதிடத்தின் உதவியால் மட்டும்தாங்க முடியும். அதாவது ஆன்மீக ரீதியாக ஜோதிடம் அப்படின்ற ஒன்று இல்லை அப்படின்னா நம்மளுடைய எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி முன்னெச்சரிக்கையாகவும் இருக்க முடியாது. ஸோ அந்த வரிசையில் ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, யாருக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் ஜோதிடத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த டைமில் நடக்க போகுது, அடுத்தடுத்து என்ன நடக்காமல் இருக்கிறதுக்கு செய்யலாம் அப்படிங்கிறத எல்லாமே கிரகங்களுடைய அடிப்படையில் மட்டும்தான் கணக்கீடு செய்ய முடியும். அந்த வரிசையில் மிதுன ராசி நேயர்கள், மிதுனம் ராசி அப்படிங்கிறது ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ராசிங்க. மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களை எல்லாம் உள்ளடக்கியது தான் மிதுனம் ராசி. ஸோ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும், சுகஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவானும் சனி பகவானும், தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவானும் சுக்கிர பகவான் வக்ரம் பெற்றும் சூரிய பகவானும், லாபஸ்தானத்தில் சந்திர பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் குரு பகவானும் வந்திருக்காங்க. இந்த கிரகங்கள் இதே இடத்துல இருக்காங்களா அப்படின்னா கட்டாயமாக கிடையாதுங்க. ஏப்ரல் மாதம் பிறந்த உடனே ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்குமே கிரக மாற்றங்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த வரிசையில் ஏப்ரல் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறினார். அடுத்ததாக 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலேருந்து தொழில்ஸ்தானத்துக்கு மாறினார். 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தொழில்ஸ்தானத்திலேருந்து லாபஸ்தானத்துக்கு மாறிட்டார். ஸோ இதுக்கப்புறமா இருக்கக்கூடிய கிரக மாற்றம் அப்படின்னா 26ஆம் தேதி அன்னைக்கு தாங்க ராகு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே 26ஆம் தேதி அன்னைக்கு கேது பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. கடைசியாக 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து மீண்டும் லாபஸ்தானத்துக்கு மாறப்போறாரு.
ஸோ இந்த கிரகப்பெயர்ச்சிகளுடைய அடிப்படையில் மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, அதாவது இந்த ஏப்ரல் மாதம் முழுக்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க அப்படின்றத இந்த பதிவில் டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. மிதுனம் ராசி நேயர்கள் எந்த ஒரு செயல்பாட்டையுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு நல்லா வந்து யோசித்து அதற்கேற்ற மாதிரி நல்ல நல்ல யோசனைகளை எல்லாம் கொடுக்கக்கூடியவர்கள்லாம் மிதுன ராசி நேயர்களை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாதுங்க. ஏன்னா மற்றவங்களுடைய மனம் நோகாமல் சாமர்த்தியமாக பேசக்கூடியதெல்லாம் இவங்களால மட்டும்தான் முடியும். ஏன்னா அந்த திறமை பெற்றிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் செயல்படாமல் இதுவரைக்குமே முடங்கி கிடந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே, அதாவது கிட்டத்தட்ட நிறைய திட்டங்கள் வந்து உங்களுக்கு வந்து செயல்படாமல் தாங்க இருந்திருக்கும். நீங்கள் ஒன்று நடத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஆனால் அது உங்களுக்கு நடக்காமலே போயிருக்கும். நிறைய திட்டங்கள் இருந்திருக்கலாம், ஆனால் அதை வந்து உங்களால் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாமே இருந்திருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாமே இந்த டைமில் நீங்கள் செயல்பாட்டுக்கு வந்து கொண்டு வர போகிறீங்க. ஸோ உங்களுடைய செயல்பாட்டினுடைய ஒவ்வொரு வெற்றிக்குமே உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய உதவியோடு நீங்கள் சிறப்பாக வந்து செய்து முடிப்பீங்க. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வுகளானது காணக்கூடிய நாட்களாக தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நிறைய அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்கும். தந்தை வழி உறவுகளும் நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் சிறிது பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு கூட உங்களுடைய வளர்ச்சியானது இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறை இப்படின்னு எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். ஸோ நீங்கள் அந்த இடத்துல பணிபுரியுறீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்களில் ஒரு சிலருக்கெல்லாம் மந்த நிலைகள் அப்படின்றது ஏற்பட்டுட்டு இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப மோசமாகவே வந்து செய்துட்டு இருப்பீங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய மந்த நிலை எல்லாமே இப்போ நீங்கள் போகுது. ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நீங்கள் வந்து செயல்பட ஆரம்பிக்க போகிறீங்க. நிர்வாக திறமையை வளர்த்துக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதனுடைய பயிற்சிகளை எல்லாம் இப்போ நீங்கள் எடுப்பீங்க. பயிற்சி படிப்புகளை நீங்கள் எடுக்கும் பொழுது அதில் வந்து சூப்பராக வந்து நீங்கள் வெற்றி பெற முடியும். தொழிலதிபர்கள், தங்க நகைகளை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், விற்பனை செய்யக்கூடியவர்கள், ரத்தின கற்கள் விற்பனையாளர்கள், புதிய வாடிக்கையாளர்களை எல்லாம் நிரம்ப பெற்று நல்ல ஒரு மதிப்போட சிறப்போட வந்து இருப்பீங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வுகள் காணக்கூடிய ஒரு நேரமாகவே மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதமானது அமைஞ்சிருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அரசு துறையில் நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, தனியார் துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, நிறைய பேரோட பாராட்டுக்களை வந்து பெறுவீங்க. அதுவும் குறிப்பாக மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கிறது அப்படின்னா அதெல்லாம் பெரிய விஷயம்தான். ஸோ சூப்பராக ஒரு டைமிங்காக இருக்குது உங்களுக்கு. திருமணமான பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா புத்திரதோஷம் அமைப்பிற்குள்ளே நீங்கள் வந்து வரப்போகிறீங்க. அதனால் அதற்குரிய முறையில் நீங்கள் பரிகாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதனால் பாதிப்புகள் வந்து அடைய முடியும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு மைண்டில் வச்சுக்கோங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் அப்படின்றது நிறையவே கிடைக்கும். ஸோ வருமானமும் உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். வீடு மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கலைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கட்டாயமாக வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் எப்படியாவது வாங்கணும் அப்படின்றதுல கண்ணும் கருத்துமாக வந்து செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க.
அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் தேவையானவற்றை எல்லாமே வந்து பெற்றுத்தர எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நல்ல ஒரு அங்கீகாரத்தை வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. மக்களுடைய செல்வாக்கை வந்து பெற போகிறீங்க. அதனால் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் வந்து சூப்பரான ஒரு நேரம் தாங்க. ஒருவேளை இந்த மாதத்தில் உங்களுக்கு அரசியல் சம்மந்தமாக ஏதாவது போட்டிகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் வந்து ஜெயிப்பீங்க. குறித்து கூட வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு மக்களுடைய ஆதரவு கிடைக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்களுக்கெல்லாம் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் படிப்பில் ஆர்வத்தை வந்து நல்லாவே வந்து காட்டுவீங்க. படிப்பு நல்லா படிக்கும் பொழுது பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்ல பேரை வந்து வாங்கி கொடுக்க முடியும். வக்கீல் தொழிலில் ஜூனியராக இருந்து பயிற்சி பெற்றுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு சரியான ஒரு சட்ட நுணுக்கங்கள் எல்லாம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அந்த நுணுக்கங்களையெல்லாம் நீங்கள் கற்றுக்கும் பொழுது ஜூனியராக இருந்த நீங்கள் இப்போ ஜீனியஸாக வந்து மாறிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் உங்கள்கிட்ட வந்து தெரியும். ஸோ இது வரைக்குமே நம்ம ராசியின் அடிப்படையில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது ஒவ்வொருவருக்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்போம். இனி நட்சத்திர ரீதியாக என்ன நடக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்கள் அப்படின்றது மாறுபாடு அடைய ஆரம்பிக்கும். அதாவது மிதுன ராசியே இருந்தாலுமே கூட நட்சத்திரங்களோடு இருக்கும் பொழுது மாற்றங்கள் பெறும். ஸோ மிருக சீரிசம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எல்லாத்துலேயுமே சாமர்த்தியம் வந்து செயல்பட்டு காரிய வெற்றிகள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. ஆனாலுமே இந்த மாதத்தில் வீண் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். வாக்கு வன்மையால் நிறைய ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தைரியமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. சகோதரர்களால் கூட நீங்கள் நன்மைகளை வந்து அடைவீங்க. காரிய வெற்றிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பணவரவும் சூப்பராக இருக்குது. எதிர்பலன்தவரோட பழகும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக திருவோதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அப்படின்றது அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக மனம் விட்டு பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையும் கூட பெற்றுக் கொடுக்கும். உறவினர்களுடைய வருகையும் இருக்கும். ஸோ நிதானமாக எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை. பிள்ளைங்கள்ட்ட மட்டும் கோபம் காட்டாமல் அன்பாக வந்து இருங்க. மகிழ்ச்சி அப்படின்றது அதிகரிக்கும். அடுத்ததாக புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களை உடைய மிதுனராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தொழில் வியாபாரம் இது தொடர்பாக வீண் அலைச்சல் அப்படின்றது இருக்குங்க. இருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல தயக்கத்தை வந்து காட்டுவீங்க. அதே போல் வாடிக்கையாளர்களையும் நீங்கள் அனுசரித்து போகணும். அப்போ தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா பொறுமை அப்படின்றது தேவையான ஒன்று. ஸோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் திறமையோடு நீங்கள் செயல்பட்டு நிர்வாக திறமையை வந்து காட்டினீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு பாராட்டுக்கள் அப்படின்றது கிடைக்குங்க. இது வரைக்குமே ராசியின் அடிப்படையிலும் சரி நட்சத்திரங்கள் அடிப்படையிலும் சரி மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்க முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் 11 முறை வலம் வந்து வழிபாடு செய்து பாருங்கள். கட்டாயமாக மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்க. கூடவே சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் 21 மற்றும் 22 ஆகிய 2 நாட்கள் இருக்குங்க. பொதுவாகவே சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னாவே கூடுதல் கவனத்தோடு வந்து செயல்படணும். ஸோ அது மாதிரி நீங்களும் வந்து கவனமாக இருங்க.
இந்த பதிவில் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், மேலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றியும் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே சந்திராஷ்டம நாட்களில் கவனமாக இருக்கிறதுக்குரிய நாட்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.